Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளுக்கான வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. எரேமியா 40வது அதிகாரம் 4வது வசனம், நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். ஆமென். நல்ல ஒரு வசனம் பாருங்க. நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். இந்த நாளை நம்ம துவங்குகிற நம் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிவிட்டு கடந்து செல்வோமாக. கர்த்தர் நம்மை பத்திரமாய் பார்த்துக் கொள்கிற தேவன். நீங்க எங்க போனாலும், எந்த சூழ்நிலை வந்தாலும், எப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தாலும் கர்த்தர் நம்மை பத்திரமாய் பார்த்து கொள்கிற தேவன். ஆமென். இந்த ஜெபத்தை நாம் செய்துவிட்டு இந்த நாளை துவங்குவோமா? கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே, இந்த நாளில இந்த வசனம், இந்த வாக்குத்தத்தம் நிறைய பேருக்கு தேவைப்படுது ஐயா. நான் உன்னை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வேன். அப்பா, உங்களை நம்பி இந்த நாளை நாங்க துவங்கி இருக்கிறோம். எங்களுக்கு முன்னாடி போகிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவரே நீர் பார்த்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. இன்னைக்கு யாரெல்லாம் என்னென்ன ஃபேஸ் பண்ண போறாங்களோ அவங்களுடைய வேலைகளில ஆண்டவரே, அவங்களுடைய பிசினஸ்ல, அவங்களுடைய ஸ்கூல்ல, காலேஜஸ்ல, வீட்டுல கர்த்தர் எல்லா காரியங்களையும் நீர் அவர்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, எல்லாரையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, முக்கியமாக இயேசு சுவாமி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தலுக்காகவும் ஜெபிக்கிறோம். அவளை பத்திரமா பார்த்து கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. அவரை மீட்டுக் கொள்ளுங்க ஆண்டவரே. வியாதியிலிருந்து அவங்களை மீட்டுக் கொள்ளுங்க, விக்கனங்களிலிருந்து அவங்களை மீட்டுக் கொள்ளுங்க. முக்கியமாக இயேசு சுவாமி, குடும்பங்கள் பிரிந்து ஆண்டவரே கோர்ட்டுக்கும் லாயருக்கும் ஆண்டவரே ஆண்டவரே அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க ஐயா. அவங்களெல்லாம் மீட்டுக் கொள்ளுங்க, பத்திரமா பார்த்து கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. இயேசு சுவாமி, அந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்னா சேரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, முக்கியமாக குடிக்கும் ஆண்டவரே போதை பொருளுக்கும் அடிமையாகி ஆண்டவரே கிடக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த நாளில நாங்கள் நினைக்கிறோம் ஐயா, சந்திப்பீராக இயேசு சுவாமி. அவங்களெல்லாம் மீட்டுக் கொள்ளுங்கப்பா. மீட்டுக்கொண்டு அவங்களை பத்திரமா பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, தூர தேசத்துல இருக்கிற படிக்கிற பிள்ளைகளுக்காக, வேலை செய்கிற ஒவ்வொருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தனிமையில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. எங்கெங்கெல்லாம் தனிமையில இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்க. முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம். முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வயதான காலத்துல அவங்களுக்கு நீர் போதுமானவராய் இருந்து அவர்களை நீர் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வீராக. எந்த கஷ்டங்களோ நஷ்டங்களோ வராதபடி அவங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கிற ஆசைகள் எல்லாம் நீர் நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, போர்க்களத்துல இருக்கிறவங்களை நாங்கள் நினைக்கிறோம் இயேசு சுவாமி. நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஊழியக்காரர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசு சுவாமி. உமக்காக உண்மையாய் உழைக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. எங்க தேசத்தையும் நாங்கள் உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. உம்முடைய கரங்களிலே எல்லாவற்றையும் தாழ்த்தி இந்த நாளை நாங்கள் கொடுக்கிறோம் இயேசு சுவாமி. எங்களை வழி நடத்துங்க, நீர் எங்க கூட வாங்க, எங்களை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பாதுகாப்புக்குள்ளவே நாங்கள் நிற்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க.
இரவு வரும்போது ஆண்டவரே, நாங்கள் வீட்டுக்கு வந்து ஆண்டவரே, நாங்கள் உறங்கும் போது சந்தோஷமாக உமக்கு நன்றி சொல்லிவிட்டு உறங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மளை இந்த நாளிலே பத்திரமாக பார்த்துக் கொள்கிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசத்தோடு இருங்க. God bless you all. Have a blessed day.